தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai, ranked number thirteen by N I R F.
முக்தி நிலையை எதிர்பார்த்து வழிபாடு செய்கின்ற அடியார் பெருமக்கள் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் அதில் தொண்ணூற்றி ஒன்பது சதமான மக்கள் சிவபெருமானை நோக்கி தான் படையெடுக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கர்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னா அது என்ன தொடர்பு?
அதாவது எப்போவுமே சிவன்கிறது நம்முடைய பார்வையில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அது ஒரு தெய்வம் அல்ல, ஒரு தெய்வத்தின் தன்மை. சிவனுடைய தத்துவமே என்னன்னா எதுவுமே இல்லைங்கிறது தான். ஒன்றுமே இல்லைங்கிறத ஒருத்தர் ரகசியம்னு சொல்லி சிதம்பரத்தை வச்சுட்டார். சரிங்களா? நம்ம சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். சிதம்பர ரகசியம்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் ரகசியம் ஒன்றும் இல்லைன்னா ரகசியம்ங்கிறதே ஒன்றும் இல்லைங்கிறது தான் ரகசியம். அன்பே Sivam அப்படின்னு சொல்லிட்டு தான் பாடிட்டு போயிருக்காங்க. அப்போ இறைவன் வந்து அன்பா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு போயிருக்காங்க. நீங்கள் அப்படியே கர்ம தத்துவங்களை எடுத்து பாருங்க. கர்மா உருவாகிறதுக்கு அன்பை தவிர மற்ற எல்லா குணங்களுமே காரணமாக இருக்கு. இறைவனின் தன்மை அன்பா இருக்கிறது, கருணையா இருக்கிறது. கர்மாவின் தன்மை அன்பும் கருணையும் இல்லாம இருக்கிறது. சிவனை வழிபடுவதால் முக்திங்கிறது இல்லை. சிவனின் தத்துவத்தை யார் உணர்ந்து வழிபடுகிறார்களோ, யார் அதை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு முக்தி. எல்லா உயிர்கிட்டையும் இரக்கத்தை செலுத்துகின்ற, எல்லா உயிர்கிட்டையும் கருணையை செலுத்துகின்ற பக்குவம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நீங்கள் அடியார்னு சொல்லிக்கணும். ஐந்து திருமுறையில உருகி உருகி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், சிவனை இப்படி வழிபடணும் நீங்க தானே சொன்னீங்க சொன்னேன். அது என்ன அறிமா அறியாமையின் வெளிப்பாடு. அவரே ஒத்துக்கிட்டார். யாராவது இப்படி ஒத்துக்கிடுவாங்களா? ஒத்துக்க மாட்டார். அது நான் அறியாமையில் இருக்கும்போது பாடினது, அது நீங்க விட்டுருங்க, அது தப்பு கிடையாது. ஆனா அதை விட ஒரு உயர்ந்த நிலை இருக்கும்போது நீங்க ஏன் அந்த நிலையிலேயே இருக்கீங்க? இந்த சுவையை நான் அறிஞ்சிட்டேன். அவர் சொல்றாருங்க, அது அது எனக்கு வாசகமா சொல்ல பிடிமானம் இல்லை. அவர் சொல்றார், அந்த இறைவன் என்னோடு இரண்டர கலக்கின்ற பொழுது நான் எந்த பேரின்பத்தை அடைந்தோனோ அடைந்தேனோ அந்த பேரின்பத்தை நீங்கள் அடையணும்னா அதுக்கு ஒரே வழி, அதை தான் அவர் இறுதியாக பேருபதேசம், அதுதான் அவருடைய கடைசி சொற்பொழிவு, தயவா இருங்க. அப்போ அந்த தயவு, அன்பு, இது எல்லாமே சிவனின் தத்துவமாக நம்முடைய ஆன்மீகம் வைக்குதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த கரு இதுதான். இந்த கருவை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சிவனை பிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
சிறப்பான இசை பலவற்றை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு ibc பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது.
ibc பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் யோகி பிரகாஷ் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
சார், பொதுவா வந்து எல்லாருமே வந்து சிவபெருமானை பத்தி சொல்லுவாங்க. உங்களுடைய கர்மா கரையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க சிவனை இறுக புடிச்சுக்கிறது ஒண்ணுதான் வந்து அதற்கான வழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதனால சார்?
அதாவது பார்த்தீங்கன்னாங்க, இப்போ நம்ம பொதுவாக பக்தி மார்க்கத்தை முதல்ல எடுத்துக்கிடுவோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு ஒரு தெய்வம், மாதத்துக்கு ஒரு தெய்வம்னு பல தெய்வங்கள் இருக்குங்க. சரிங்களா? அதாவது பிள்ளை குழந்தையாக இருக்கக்கூடிய ஐயப்பர்லேருந்து வயதான தெய்வம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் வரைக்கும் நிறைய தெய்வங்கள். ஏன்னா இந்து மதத்தில் தான் பார்த்திங்கன்னா நிறைய தெய்வ வழிபாடுகள், நிறைய பண்டிகைகள் இதெல்லாம் கொண்டாடுறது வழக்கம். இப்போது எல்லா தெய்வங்களை வழிபடுகின்ற பொழுது ஒவ்வொரு ஆலயத்துக்குன்னு ஒரு ஒரு விசேஷம். இந்த தெய்வத்தை வழிபட்டால் இது கிடைக்கும், இந்த தெய்வத்தை வழிபட்டால் அது கிடைக்கும் அப்படிங்கிற போது அடியார் பெருமக்கள்னு ஒரு கூட்டம் இருக்குங்க. அவங்க என்னென்னா, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு அவன்தான் வேணும், பிறப்பை அறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வத்தை நோக்கி வணங்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரி முக்தி நிலையை எதிர்பார்த்து வழிபாடு செய்கின்ற அடியார் பெருமக்கள் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் அதில் தொண்ணூற்றி ஒன்பது சதமான மக்கள் சிவபெருமானை நோக்கி தான் படையெடுக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேட்டால் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிற கடவுள், நம்மை ஒடுக்கி கொள்வார் க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய வரலாறுலாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானினுடைய பெரும்பான்மையான தலங்கள் எல்லாமே முக்தி முக்தி. இப்போ பஞ்சபூத தலங்கள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் திருவண்ணாமலை நினைச்சாலே முக்தி. நீங்கள் பாத் காசிலாம் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மமே கரைக்கக்கூடிய ஒரு சிவபெருமானுடைய தலம்னு பெரும்பாலும் சிவபெருமானினுடைய அனைத்து தலமே அந்த கர்மாவை ஒட்டியே பேசப்படும். மற்ற தலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறப்பு அந்த சிறப்புன்னு சொன்னாலும் சிவபெருமானினுடைய பெரும்பான்மையான புராண தலங்கள் எல்லாமே கர்மாவை ஒட்டி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிவனே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவரை அடையணும், முக்தியை அடையணும், பிறப்பை அறுக்கணும் இப்படின்னு சொல்லி தான். இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் நீங்கள் பாடல் பெற்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலுமே இதையெல்லாம் தருவான் அதையெல்லாம் தருவான். இப்போ இவருக்கும் பாடி இருக்குங்க, இவருக்கும் திருப்பள்ளி எழுச்சி இருக்குது, எல்லாமே இருக்குது. மணிவாசகர்லாம் உருகி உருகி பாடாதது கிடையாது. வழிபாடே வேண்டான்னு சொன்ன வள்ளலார் கூட எவ்வளவோ பாடிட்டார் இவரை உருகி உருகி. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாங்க எல்லா அமைப்பையும் கடந்து முக்தி அடையணும்னு இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சித்தர் பாடல்களில் கூட சிவன்கிற தெய்வத்தினுடைய பெயரை தான் அங்கங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள நம்முடைய ஆன்மீகம் இதுக்கு முன்பாக இருந்து சென்றவங்க எல்லோருமே ஒவ்வொரு தத்துவத்தை ஒவ்வொரு தெய்வத்திற்கு வைத்தாலும் முக்திங்கிற தத்துவத்தை சிவனுக்குள்ளாக வைத்தது தான் நம்முடைய புராணங்களே சொல்லப்பட்டிருக்குங்க. சரிங்களா?
சார், இப்ப பொதுவா கர்மான்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசும் பொழுது சிவபெருமானை தான் பேசுறாங்க. அப்ப கர்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னா அது என்ன தொடர்பு சார்?
அதாவது எப்போவுமே சிவன்கிறது நம்முடைய பார்வையில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அது ஒரு தெய்வம் அல்ல, ஒரு தெய்வத்தின் தன்மை. சரிங்களா? எந்த ஒரு தெய்வமும் அந்த தெய்வத்தின் தன்மையை தான் குறிக்கும். நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவபெருமான் இருக்கிற தெய்வங்களில் ரொம்ப எளிமையான தெய்வம். சரிங்களா? நீங்கள் ஒரு காவல் தெய்வமாக இருக்கிற கருப்பு சாமியிலிருந்து, அதாவது எல்லை தெய்வம் நம்ம சொல்லுவோம், அதில் ஆரம்பித்து கருப்பு சாமியில் ஆரம்பித்து எல்லை இல்லாத தெய்வம் சிவபெருமான் வரைக்கும் அப்படியே ஒரு லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கு இது ஆபரணம், இது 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 இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலங்கார அமைப்பு எல்லாவற்றையும் கொடுப்பாங்க. ஆனால் மிக எளிமையான தெய்வம். இப்போ நம்ம அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு வச்சிங்களேன், பட்டையை போட்டு அதுவும் தங்கத்தில் தான் போடணும், ஆபரணம் வைக்கணும், அது நம்மளா உருவாக்கிக்கிட்டது. ஆனால் மிக மிக எளிமையான தெய்வம். ஏன்னா அவர் அரூபமான லிங்க ஸ்வரூபங்கிறதே ஒரு அரூபம் தான், சரிங்களா? அது உருவம் கிடையாதுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, வானத்தையும் பூமியையும் இணைக்கின்ற ஒரு கோட்டுக்கு லிங்க சுரூபம்னு பேர். அப்படி இருக்கும்போது அவர் மிக எளிமையான ஒரு தெய்வம், சரிங்களா? கர்மாவை கடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த எளிமைத்தன்மையை நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முதன்மையான தத்துவமே. சிவனுடைய தத்துவமே என்னன்னா எதுவுமே இல்லைங்கிறது தான். இப்போ நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கோங்க, ஒன்றுமே இல்லைங்கிறத ஒருத்தர் ரகசியம்னு சொல்லி சிதம்பரத்தை வச்சுட்டார், சரிங்களா? நம்ம சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். சிதம்பர ரகசியம்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் ரகசியம் ஒன்றும் இல்லையானா ரகசியம்ங்கிறதே ஒன்றும் இல்லைங்கிறது தான் ரகசியம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதனால தான் அது ஆகாயத்தலம். ஆகாயம்னா எதுவுமே இல்லாத வெட்ட வெளின்னு அர்த்தம். அப்போது வள்ளலார் கூட பார்த்தீங்க அப்படின்னாங்க, தெய்வத்தை வழிபட்டார் அவர். வேண்டான்னு சொல்கிற வள்ளலாரே அவருடைய ஆரம்ப காலகட்டங்களில் தெய்வ வழிபாடு. கந்தகோட்டத்தில் அவர் பாடாத பாட்டு கிடையாது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிதம்பரத்தில் போயிட்டு அவர் வேண்டும் போது உன்னை அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி ஏதோ ஒரு நிலை இருக்குது, அதை தான் நீ ரகசியமாக வச்சிருக்க, அது என்னன்னு எனக்கு காட்டு, நீ எனக்கு வேண்டாம், நீ ஏதோ ஒன்றா இருக்க, எல்லாரும் அடைஞ்சவங்க எல்லாரும் நீ இந்த சொரூபமாக இருக்க அந்த சொரூபமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது நிறைவாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நீ எதுவாக இருக்குங்கிற உண்மையை எனக்கு காட்டுன்னு சொல்லிட்டு சிதம்பர தரிசனத்துக்கு பிறகுதான் அவர் பாடினார். அங்கே ரகசியம்ங்கிறதே ஒன்றும் இல்லைங்கிறது தான் ரகசியம். அப்போ நான் எதுவுமே இல்லாமல் தான் இங்கே இருக்கேன், நீ எதுவும் இல்லாத தன்மை. அந்த எதுவும் இல்லாதங்கிறது என்னது? கர்மா அற்ற தன்மை, சரிங்களா? அதாவது மும்மலங்களையும் கடந்து நிர்மலமாகணும் அப்படிங்கிறது தான் தில்லைநாதனுடைய தத்துவமே, அதுதான் அந்த தலத்தினுடைய தத்துவமே. இதை இதுவரைக்கும் எந்த தெய்வ தத்துவமும் சொன்னதா நம்ம இதுவரைக்கும் பார்க்கல, சரிங்களா? இப்போ பகவத்கீதையில கூட நிர்குணனாகு அப்படின்னு தான் சொல்றார். சர்க்குணனா இருக்கிறது கூட, நல்ல குணங்களை கொண்டிருப்பது கூட ஒரு வகையில உன்னை கர்மாவில் பிணைக்கும். அப்ப பாருங்க, எதுவுமே இல்லைங்கிறத சொல்ற ஒரே ஒரு தெய்வம் சிவபெருமான். அதனாலதான் கர்மாவை மேக்சிமம் கர்மாவினுடைய தன்மையும் கர்மாவை போக்கக்கூடிய தன்மையும் சிவபெருமானினுடைய வழிபாட்டு தன்மையோடு ஒத்துப்போகும். அதனாலதான் சிவபெருமானை வந்து நம்ம கமர்ஷியலான பாட்டுகளோ கமர்ஷியலான தலங்களோ அவருக்கு பெருசாக கிடையாது. எங்க இருந்தாலுமே சிவபெருமானினுடைய அடியார்கள் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே கிட்டத்தட்ட ஒரு பரதேசிங்கிற நிலைமைக்கு தான் கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே மனதை ஒடுக்கி கர்மாவை கட்டுப்படுத்துறதுக்கான அவருடைய பிரதிபிம்பங்களாக அடியார் பெருமக்கள் இங்க இருப்பாங்க. அதனாலதான் சிவனோடு கர்மா ஒத்து போகும்.
சார், இப்போ நீங்கள் நம்ம பேசும்பொழுது வந்து சிவன் அப்படிங்கிறது வந்து அது ஒரு தெய்வத்தினுடைய தன்மை அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்போ இந்த சிவபெருமானினுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
சிவம்ங்கிறதே ஒண்ணுமில்லைங்கிறது தாங்க, சரிங்களா? நம்ம சிவன்னா அதுக்கு பல அர்த்தங்கள் நீங்கள் கொடுப்பாங்க. மங்களகரமானது, மிகவும் உயர்வானது, அன்பானது அப்படின்னு. அந்த சிவம்ங்கிறது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பாக வாழ்ந்து சென்றவங்க நிறைய பேர் இதை பாடிட்டு போயிருக்காங்க. இறைவன் என்னவாக இருக்கிறான், அவங்க சிவனை முன்னிறுத்தி நீங்கள் அங்கே உங்களுக்கு நீங்கள் விருப்ப விரும்புகிற தெய்வம் எதுவானாலும் அந்த பேரை நீங்கள் மாற்றிக்கணுங்க. சிவன் பிடிக்கலாம் நீங்கள் முருகன் வச்சுக்கோங்க, ஜீசஸ்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, எதை வேணாலும் வச்சுக்கிடுங்க. ஆனால் அவங்க அன்பே Sivam அப்படின்னு சொல்லிட்டு தான் பாடிட்டு போயிருக்காங்க. அப்போ இறைவன் வந்து அன்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு போயிருக்காங்க. நீங்கள் அப்படியே கர்ம தத்துவங்களை எடுத்து பாருங்க, கர்மா உருவாகிறதுக்கு அன்பை தவிர மற்ற எல்லா குணங்களுமே காரணமாக இருக்குது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கர்மா ஏன் சிவனோட ஒப்பிடுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க முதல்ல.
இறைவனின் தன்மை அன்பா இருக்கிறது, கருணையா இருக்கிறது. கர்மாவின் தன்மை அன்பும் கருணையும் இல்லாம இருக்கிறது. நீங்க இந்த தன்மை இல்லாம எந்த தன்மையில இருந்தாலும் கர்மாவின் பாகமாக மாறிடுவீங்க. பொறாமையில் இருக்கீங்க, கர்மாவின் பாகமாக மாறிடுவீங்க. ஒரு இன்னொருவரை பார்த்து என்ன சொல்றதுங்க, ஒரு வன்மைப்படுறீங்க, கோவப்படுறீங்க, துன்புறுத்தணும்னு நினைக்கிறீங்க. அந்த ஒரு பதினாறு ஒழுக்கங்கள் சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கங்கள் எல்லாமே அன்பும் கருணையும் இல்லாத பிற எல்லா குணங்களையுமே அது சுட்டி காட்டும். அப்போ அதையெல்லாம் உருவாக்குற வேலை கர்மா அப்படின்னு சொல்லிட்டோமுங்க. அப்போ அந்த கர்மாவை உருவாக்காத ஒரே குணம் அன்பும் கருணையும் தயவும் தான். அந்த தன்மையில தான் இறைவன் இருக்கிறாருன்னு சிவனை பாடியிருக்காங்க. அதனால தான் சிவபெருமானும் கர்மாவை போகக்கூடிய ஒரு அமைப்பும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்றதுங்க. அன்பே Sivam அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக தான்.
சார், இப்போ பொதுவாக நீங்கள் நம்ம பேசும் பொழுதுமே வந்து சிவபெருமானை வந்து முக்திக்கான கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ திருவண்ணாமலையுமே நினைத்தாலே முக்தி தரும் மலை திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவபெருமானை கும்பிடுறவங்களுக்கு முக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியா சார்?
ஒரு தலை சிறந்த ஆசிரியர் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம வரலாறை கடந்து வருவோம், மகாபாரதத்தை எடுத்துக்கோம். தலை சிறந்த ஆசிரியர் துரோணாச்சாரியார், சரிங்களா? நூற்றி ஐந்து மாணவர்கள், அவங்க பையனோடு சேர்ந்து நூற்றி ஆறு மாணவர்கள் அவர்கிட்ட படிக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே இப்போ பாருங்க, குரு ஒன்று தான், போதனை ஒன்று தான். அப்போ நம்ம என்ன பண்ணோம், துரோணாச்சாரியார் the best மேன்பா, அந்த வில்லாற்றல் கற்றுக் கொடுக்கறதுல, வில்வித்தையை போதிக்கிறதுல, தனுர்வேதத்தில் அவர் தலை சிறந்தவர். அப்போ நூற்றி ஆறு பேருமே ஒரு தனிப்பட்ட அங்கீகாரத்தோட மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும். ஆனால் யாருமே வரல அர்ஜுனை தவிர. அதுக்கு அடுத்ததாக அஸ்வத்தாமன் வந்தார் வில்வித்தையை பொறுத்த மட்டிலும். அப்போது மற்ற நூற்றி நான்கு பேருடைய நிலை என்ன? அவங்களும் துரோணாச்சாரியார்கிட்ட தான் படித்தாங்க. சிலபஸ் ஒன்று தான், குரு ஒன்று தான், கற்றுக் கொடுத்தது ஒன்று தான். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சிவனை வழிபடுவதால் முக்திங்கிறது இல்லை. சிவனின் தத்துவத்தை யார் உணர்ந்து வழிபடுகிறார்களோ, யார் அதை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு முக்தி. நீங்கள் சிவனை உணரணும்னு அவசியம் இல்லை. அந்த தத்துவத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் கோயில் போகாமல் இருந்தாலும் நீங்கள் சிவனை அடையலாம், முக்தி அடையலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சிலபஸ் சிவன், அந்த சிலபஸுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை எடுத்து பின்பற்றுறது தான் அந்த தத்துவம். அந்த தத்துவத்தை தான் நீங்கள் பின்பற்றணும். என்றைக்குமே நீங்கள் ஒரு தெய்வத்தின் பின்போ இல்லை ஒரு தலைவனின் பின்போ போகிறது தவறு. அந்த தலைவனும் அந்த தெய்வமும் என்ன தத்துவத்தை தருகிறார்களோ அந்த தத்துவத்தை பின்பற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தெய்வத்தை பின்பற்றினாலும் பின்பற்றலனாலும் நீங்கள் அதுக்குள்ளே தான் இருப்பீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்ம எப்போவுமே பட்டையை போட்டுக்கிட்டு கழுத்தில் கொட்டையை போட்டுக்கிட்டு நான் வந்து சிவனுடைய பக்தனாக இருப்பேன், சிவனுடைய அடியாராக இருப்பேன். ஆனால் சிவனுடைய தன்மை இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாங்க, இப்போ நான் இங்கே இங்கே ஷூட்டுக்கு வரும்போது தொடர் வண்டியில் பயணப்பட்டு வரமுங்க. ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ மாலையை போட்டுக்கிட்டு நல்லா பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அம்சமாக இருக்காங்க. ஒரு வயதான பாட்டி ஏறுறாங்க, அந்த ட்ரெயினில் ஏறுறாங்க. டக்குன்னு வண்டி எடுத்த உடனே அவங்களால நிற்க முடியல, நிலை தடுமாறி இந்த அம்மா கையை பிடிச்சிட்டாங்க. ஏ எவ்வளோ அழகாக இருக்கு, என் மேலே கையை வைக்கணும்னு கையை உதறாங்க. இப்போ பாருங்க, அன்பே Sivam னு சொல்கிற சிவனுடைய வேடத்தை பூண்டுக்கிட்டு அன்பே இல்லாமல் நடந்துக்கிட்டா எப்படி அவர் சிவன் முக்தியை கொடுப்பார்?
இப்போ இங்கே கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஆனால் நம்ம வேடத்தின் அளவில் சிவனாக இருக்கிறது முக்கியம் இல்லை, உள்ளளவில் மனதளவில் பின்பற்றக்கூடிய அளவில் தத்துவத்தின் அளவில் யார் சிவனாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக முக்தி அடைவார்கள். சிவனை வணங்குற எல்லாருக்கும் முக்தி கிடைக்காது. சிவனா யார் வாழ்றாங்களோ அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதான் சொன்ன இல்லையா, சிவன்கிறது தெய்வம் அல்ல, அது ஒரு தத்துவம். நான் இப்படியாக இருக்கிறேன், முக்திக்கு வழியை காட்டுறேன், நீ இப்படியாக இருந்தால் நீ முக்தி அடையலாம்.
சார், இப்ப பொதுவாகவே வந்து கர்மாவை அழிக்கிறதுல சிவபெருமானினுடைய வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமானது, எந்த அளவுக்கு நமக்கு துணை புரியும் சார்?
நம்ம இங்கே வழிபாடுங்கிறத விட்டுருங்க, தத்துவத்தை எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? ஏன்னா இங்கே ஏன் நான் சிவன் சிவன் சிவனை தூக்கி பிடிக்கணும்னா சிவனுக்கு சிவனை ப்ரொமோட் பண்ணுங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது. அந்த சிவனின் தத்துவம் எதுவோ அதுதான் பிறப்பை கடக்கிறதுக்கான ஒரே தத்துவமாக நம்முடைய இந்து மதத்தை பொறுத்த மட்டும் விளங்குதுங்க. சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதவர்னு சொல்கிறாங்க. நம்முடைய மனிதனுடைய ஆன்மா ஆதியும் அந்தமும் இல்லாத ஒன்று. சிவபெருமான் அனைத்து வழிபாட்டு முறைகளையும் அனைத்து சுகதுக்கங்களையும் கடந்தவராக இந்து மதத்தில் சொல்லப்படுதுங்க. அப்போ நீங்கள் சுக துக்கங்களை கடந்து நின்னால் அது கர்மாவை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கான ஒரு மிகப்பெரிய உபாயம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். சிவனை வழிபடுபவர்கள் சிவனை வழிபடுறது பிரயோஜனம் இல்லை, சிவனா நீங்கள் மாறணும். அப்போ எப்போ மாறணும்? அவர்கிட்ட இருக்கிற குணங்கள் எல்லாம் நீங்கள் நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஜாகிஜானா மாறணும், நீங்கள் இறங்கி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஜாகிஜானோட போஸ்டரை அடித்த டிஷர்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம ஜாகிஜான் ஆயிட முடியாது. அதே சேம் லாஜிக் தான். சிவபெருமான் என்னவாக இருக்கிறாரோ அதுவாக நீங்கள் எப்போ மாறுகின்றீர்களோ அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பந்த பாசத்திற்கும் ஆட்படாதவர். அப்போ நம்மளும் எந்த அதுக்குன்னு ஒரு உயிர் துடிக்கின்ற பொழுது நம்ம பந்த பாசப்படக்கூடாதுன்னு சொல்லலை, அதை கருணையாக நீங்கள் கொள்ளணும். அவருக்கு கருணாமூர்த்தின்னு இன்னொரு பேர் இருக்கு. இறைவன் ஒருவன் அப்படின்னு திருவாசகத்தில் சொல்றாருங்க. அவரே ஏகனாக இருக்கிறார். அவர் எங்க இருக்கிறார்? அவர் அநேகனாக இருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம்.
எல்லாவாகவும் இருக்கார்.
அப்போ அன்பே Sivam னு சொல்லிட்டோம். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறார், ரைட்டு. அன்பு செலுத்துகிறோம். இப்போ நிறைய பேர் அன்பு செலுத்துவாங்க. எப்படி செலுத்துவாங்க அப்படின்னா, நாங்கள்லாம் சிவத்தை வணங்குறோம், என் பிள்ளை கிட்ட நான் அன்பாக இருக்கேன், எங்கள் அப்பா கிட்ட நான் அன்பாக இருக்கேன், என் நண்பன் கிட்ட அன்பாக இருக்கேன் அப்படின்னு சுற்றி சுற்றி ஒரு நூறு பேர்த்த சொல்லுவாங்களா ஒரு லிஸ்ட்டு. அவங்க கிட்ட நான் அன்பாக தான் இருக்கேன், முக்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் இதை பகவத்கீதையில் ஒரு இடம் எடுத்துக்கலாம். அர்ஜுன் வந்து அழகாக ஒரு கேள்வி கேட்பார். சரணாகதி சரணாகதி அடையிறது மூலமாக நீ என்னை வந்து அடையலாம், நீ தெய்வத்தன்மையை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, ஒரு மனைவி அவங்களுடைய கணவன்கிட்ட சரணாகதி அடையிறாங்க, ஒரு மாணவன் தன் குருநாதர்கிட்ட சரணாகதி அடையிறாங்க. அப்போ இதெல்லாம் சரணாகதி தானே, இது ஏன் ஒரு உயர்நிலையை தராது அப்படின்னு கேட்டால், சரணாகதிங்கிறது நம்ம யார்கிட்ட சரணாகதியை கொடுக்குறோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி தான் தெய்வத்துக்கிட்ட அடைகின்ற சரணாகதி தான் உச்சபட்ச சரணாகதி. அந்த மாதிரி அன்பு செலுத்துறீங்க, யார்கிட்ட செலுத்துறீங்கிறது முக்கியம். ஏன்னா இவங்கெல்லாம் வே உங்களுடைய ஏதோ ஒரு அமைப்புகளில் வேண்டப்பட்டவங்களாம் ஆயிட்டாங்க. இவங்ககிட்ட மட்டும் காட்டுறதுக்கு பேர் அன்பு கிடையாதுங்க. எல்லா உயிர்கிட்டையும் நீங்கள் காட்டணும். ஏன்னா இறைவன் இறைவனை நீங்கள் வணங்குறீங்கன்னு ஆயிடுச்சு. இப்போது ஒரு உயிரை நீங்கள் அரவணைச்சு இன்னொரு உயிரை எதிர்க்கிறீங்க அப்படின்னா, சிவனை ஒரு நாள் நீங்கள் அரவணைச்சு இன்னொரு நாள் எதிர்க்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அரவணைக்கப்பட்ட உயிரும் சிவன் தான். நீங்கள் எந்த உயிரை எதிர்க்கிறீங்களோ அந்த உயிரும் சிவன் தான். ஏன்னா அதை நான் சொல்ல, மணிவாசகர் தான் சொல்றார், அவன் எல்லா உயிருக்குள்ளாவும் இருக்கிறான், அவன் ஏகனாக இருக்கிறான், அதே நேரத்தில் அவன் அநேகனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லா உயிர்கிட்டையும் இரக்கத்தை செலுத்துகின்ற, எல்லா உயிர்கிட்டையும் கருணையை செலுத்துகின்ற பக்குவம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நீங்கள் அடியார்னு சொல்லிக்கணும்.
நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போது திரும்ப திரும்ப நான் சொல்ல வர்றது ஒன்று தாங்க, ஆலய வழிபாடுகளுக்குள்ளே ஒன்றும் கிடையாது. அது இந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு பாடசாலை மட்டுமே வழிபாட்டு தலங்கள். அங்கே உள்ளே இருக்கிற சிலபஸ் தத்துவம் தான். நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வந்து பாடசாலையே உட்காந்துக்கிட்டு நான் நான் ஸ்கூலுக்கு வந்து சூடம் ஏற்றுவேன், ஸ்கூலுக்கு தேங்காய் உடைப்பேன், ஒன்றும் படிக்க மாட்டேன்னா நீ ஸ்கூல் போகிறதே பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரியான அமைப்பு. நானும் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியரோட பிற மாணவர்கள் மாதிரி இருக்கக்கூடாது. ச அங்கே என்ன சிலபஸோ அதை படித்தா நீங்கள் அர்ஜுனன் ஆகலாம், அதை படித்தா நீங்கள் சிவன் ஆகலாம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போ சிவனின் தத்துவம் அன்பாக இருப்பது. அவர் யாருக்கிட்ட அன்பாக இருக்கணும்? என்கிட்டயே அன்பாக இருக்கிறார். அப்போ அவர் எங்கெல்லாம் இருக்கார்? எல்லா உயிர்களிடமும் இருக்கிறார். மனிதர்கள் எல்லா உயிர்களிடமும் இருக்கிறார். அப்போ எல்லா உயிர்கள்கிட்டையும் நீங்கள் அன்பு செலுத்தும் போது நீங்கள் சிவனாக மாறுகிறீர்கள். சிவனாக மாறுகிறீர்கள் என்றால் நிர்மலன்கிற குணம், அதாவது எந்த ஒரு பந்த பாசத்திற்கும் ஆட்படாமல் எந்த உயிரையும் எதிர்க்காமல் கருணாமூர்த்தியாக மாறுறீங்க. இப்போ இந்த பாவத்தில் இருக்கும்போது எந்த நிலையிலும் கர்மாவை நீங்கள் உருவாக்க மாட்டீங்க. இப்போ ஆல்ரெடி என்ன பண்ணமோ அதோடைய கர்மாவின் விளைவை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் நம்ம உருவாக்குற கர்மா நம்மளுடைய பிணப்பு சங்கிலியை மீண்டும் மீண்டும் போட்டு பிறப்பு சங்கிலியை அதை மாற்ற போகுது. அப்போ அந்த பிறவி சங்கிலியை அறுக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, மன ரீதியாக நீங்கள் கருணை கொள்ளணும். இதை இதை வலியுறுத்தி சொன்னவர் தாங்க வள்ளல் பெருமான். திரும்ப திரும்ப அவர் சொன்னார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எத்தனையோ தவ முறைகளை கற்றுக் கொடுத்தார், எத்தனையோ உபதேசங்கள் பண்ணார். அந்த ஐந்து திருமுறைகள் வரைக்கும் அவர் பண்ண எல்லா விஷயத்தையும் அவரே எதிர்த்து ஆறாம் திருமுறையில் பேசினார். நான் வந்து அப்போ அதை கேட்டாங்க, என்னங்க நீங்கள் தானங்க இப்படி உருகி உருகி பாடினீங்க, இப்போ வழிபாடு அவசியம் இல்லைங்கிறீங்க, கோயில் போகிறது. அவர் வந்து தப்புன்னு சொல்லலை, அது அவசியம் இல்லை, யாருக்கு அவசியம் இல்லைங்கிறத பின்னாடி சொல்லுவார் அவர். அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படி வரும்போது ஐந்து திருமுறையில் உருகி உருகி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், சிவனை இப்படி வழிபடணும் நீங்கள் தானே சொன்னீங்க சொன்னேன், அது என்ன அறிமா அறியாமையின் வெளிப்பாடு. அவரே ஒத்துக்கிட்டார். யாராவது இப்படி ஒத்துக்கிடுவாங்களா? ஒத்துக்க மாட்டார். அது நான் அறியாமையில் இருக்கும்போது பாடினது, அது நீங்கள் விட்டுருங்க. இப்போ நான் ஒரு அது தப்பு கிடையாது, ஆனால் அதை விட ஒரு உயர்ந்த நிலை இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த நிலையிலேயே இருக்கீங்க? இந்த சுவையை நான் அறிஞ்சிட்டேன். அவர் சொல்கிறாருங்க, அது எனக்கு வாசகமாக சொல்ல பிடிமானம் இல்லை. அவர் சொல்றார், அந்த இறைவன் என்னோடு இரண்டர கலக்கின்ற பொழுது நான் எந்த பேரின்பத்தை அடைந்தோனோ அடைந்தேனோ அந்த பேரின்பத்தை நீங்கள் அடையணும்னா அதுக்கு ஒரே வழி, அதை தான் அவர் இறுதியாக பேருபதேசம், அதுதான் அவருடைய கடைசி சொற்பொழிவு. தயவா இருங்க, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், தயவா இருங்க, எல்லா உயிர்கிட்டையும் தயவா இருங்க. அப்போ நீங்கள் தயவா இருந்துட்டீங்கன்னா இப்போ பாருங்க, அப்படியே கர்ம தத்துவத்துக்கு வாங்க. உங்களுடைய எல்லா குணங்களும் எல்லா சிந்தனைகளும் கர்மாவை உருவாக்கும். ஒரே ஒரு சிந்தனையை தவிர, அன்பு கருணையை தவிர, அந்த குணத்தை தவிர பிற எல்லா குணங்களுக்குமே கர்மாவை உருவாக்குகிற ஒரு அமைப்பு இருக்கு. அப்படி நீங்க சிவ தத்துவத்துக்கு வாங்க. அன்பே Sivam திருமூலர் சொல்றார், தயவா இருங்கன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். இவங்க ரெண்டு பேருமே, இவங்களை தாண்டி சிவனை பாடின ஒருத்தர் உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்ப சிவவாக்கியரை எடுத்துக்கிடுங்க. ஓடி ஓடி உனக்குள்ள இருக்கிற இறைவனை நீ ஏன்டா வெளியில போய் தேடிக்கிட்டு இருக்க, அது அவசியமற்றது. நீ ஒருவேளை பானை உடஞ்சிருச்சுன்னா கூட தூக்கி எதுக்காவது உதவுன்னு வைப்பாங்க, ஒரு வெண்கலம் உடஞ்சிருச்சுன்னா கூட கண்டிப்பாக அதை பாதுகாத்து வைப்பாங்க. நீ செத்து போயிட்டுனா தூக்கி காக்காய்க்கோ நரிக்கோ இல்லை மண்ணு தான்டா தின்ன போகுது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த ஆட்டம்? அவர் என்ன சொல்றாரு, ஆடாத, அமைதியாரு, கருணையாருன்னு எல்லாருமே சுற்றி சுற்றி வேற விதத்துல சொல்றாங்க. இதுவரையிலும் சிவனை வழிபட்ட இறைநிலை அடைந்த எல்லோருமே தவத்தை விட அவர்கள் முன்னிறுத்துகின்ற ஒரே இடம் கருணை தான், அன்பு தான். சரிங்களா? ஏன்னா வள்ளல் பெருமானுடைய ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டே அதுதான். தவம் தெரியலையா பரவாயில்ல, வழிபாட்டு முறை தெரியலையா பரவாயில்ல, யோகங்கள் தெரியலையா பரவாயில்ல, நீ தயவாரு அது போதும். அந்த பேருபதேசத்துலேயே அவர் இறுதியாக அதை தான் சொல்கிறார். அப்போ அந்த தயவு, அன்பு, இது எல்லாமே சிவனின் தத்துவமாக நம்முடைய ஆன்மீகம் வைக்குதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த கரு இதுதான். இந்த கருவை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சிவனை பிடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த கருவை விட்டுட்டு இப்போ இந்த ட்ரெயினில் சொன்ன இன்சிடென்ட் மாதிரி நான் பட்டை அடிச்சுக்குவேன், நான் ருத்ராஜம் போட்டுக்கிடுவேன், பிரதோஷ வழிபாடு பண்ணுவேன், ஆலய வழிபாடு செய்வேன், ஆகம விதிகளின்படி எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடுவேன், சுவாமியை வழிபடுவேன், என்ன கிடைக்கும்னா ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், இதுக்குள்ள ஆன்மீகம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான, உதாரணத்துக்கு இப்போ குழந்தை இல்லை, முருகப்பெருமானை போய் சஷ்டி திதியில் வழிபாடு செய்யுங்க, குழந்தை கிடைக்கும். இல்லை கூட்டு பிரார்த்தனைகள் அங்கங்கே புத்திர காமிஷ்டி யாகம் பண்ணும்போது போய் வழிபாடு செய்யுங்க, குழந்தை கிடைக்கும், அதுக்கான அதிர்வலைகள் உருவாகும். இப்படி எல்லாவற்றுக்கும் வகுத்த ஆன்மீகம் முக்தி அடைகிறதுக்குன்னு எதையுமே வகுக்கல. அதுக்கு தான் இந்த அறிஞர் பெருமக்கள் நமக்கு முன்னவர்களாக இருந்தவங்க வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அன்பாருங்க, தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாலு மார்க்கம் கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த மார்க்கம் பலமாக இருக்கோ, நீங்கள் பக்தி மார்க்கம் தப்புன்னு சொல்ல, அந்த பக்தி மார்க்கம் முதன்மைப்படுத்துகிற ஒரே ஒற்றை வார்த்தை அன்பு. இப்போ நீங்கள் பாருங்க, திருநாவுக்கரசர் பெருமானை எடுத்துக்கிடுங்க, ஒவ்வொருத்தர் தொண்டு செஞ்சாங்க, அந்த தொண்டுல அவங்க அன்பா செஞ்சாங்க சாமிக்கு. இப்போ மணிவாசகர் எடுத்துங்க, அழுது அழுதே சாமி அடைஞ்சிட்டார். உனக்கு முன்னாடி நான் ஒன்றும் கிடையாது, நீ இருக்கும்போது நான் இப்படி கஷ்டப்படுறேனே. அவர் வந்து அன்பு, அந்த அன்பை முதன்மைப்படுத்தாமல் அந்த அழுகை வராது. அப்போ எல்லாருமே அந்த அன்பு கருணைங்கிற ஒரே பாவகத்தை முதன்மைப்படுத்தி தான் இது வரைக்கும் இறைவனை அடைஞ்சிருக்காங்க. அப்போ அன்பா இறைவன் இருக்கிறார். அந்த அன்பு கர்மாவை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். அப்போ சிவன் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன பிடிச்சிக்கிட்டீன்னா, அதாவது அன்பை பிடிச்சிக்கிட்டீன்னா கர்மாவின் கர்மாவின் பிரச்சனையிலேருந்து நீ தப்பிச்சுக்கிடலாம். அப்போ நீ கர்மாவிலேருந்து தப்பிச்சுன்னா பிறவியிலேருந்து தப்பிச்சுக்கிடலாம். ஓப்பனாக சொல்லணும்னா சிவ தத்துவம்ங்கிறதே அன்பு தான் சிவனுடைய தத்துவம், வேற எதுவுமே கிடையாது. அந்த அன்பு, கருணை, தயவுங்கிறது என்னைக்கு நீங்கள் பிடிக்கிறீங்களோ, நீங்கள் சிவனுடைய வழிபாட்டை பிடிக்கல, சிவனையே பிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த சிவனையே பிடிக்கின்ற பொழுது சிவனுக்கு எப்படி பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லையோ, அது போல் இப்போது அவர் தான் சொல்றார் இல்லையா, எல்லாருக்குள்ளாக நான் இருக்குங்கிறப்போது நீங்கள் ஒரு சிவன், நான் ஒரு சிவன், இவர் ஒரு சிவன், எல்லோருமே சிவன். அப்போ எல்லாமே இங்கே சிவமயம்தான். உண்மையை சொல்லணும்னா அந்த சிவமயம் எனக்குள்ள சிவன் இருக்காருங்கிறத நான் உணரல. அதை உணர்றதுக்கான ஒரே வழி அன்பாக இருக்கணும். திரும்ப திரும்ப நான் ibcயில் பல முறை சொல்லிட்டேன், எல்லாமே இங்கே இறைதான். அதை அடையிறதுக்கு அன்பு ஒன்று தான் வழி. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிவ தத்துவம் எளிமையாக கைக்கு பிடிச்சிரும். சரிங்களா? எனக்கு சிவனை தெரியும், நான் சிவனை வழிபடுறேங்கிறது முக்கியம் இல்லை, நான் சிவனாக இருக்கேங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
சார், பொதுவாக வந்து இப்போ கர்மாவை வந்து கரைக்கணும் அப்படின்னா சமீபத்தில் நிறைய கோவில்களை சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போனால் உங்களோட கர்மா குறையும், இந்த சிவனை வழிபட்டீங்கன்னா உங்களோட பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. நம்முடைய முன்ஜென்ம பாவ கணக்கு இதெல்லாம் தீரணும் அப்படின்னா எந்த சிவன் கோவிலுக்கு போகணும் சார்?
இதுக்குன்னு ஒரு தனித்த சிறப்பான சிவாலயம் உண்டுங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே அந்த சிவாலயம் இருக்குது. அது எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம அதை இனம் கண்டறியணும். இப்போ அந்த சிவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் பாடினாங்க. நம்முடைய நம்முடைய தேகம், அந்த தேகத்துக்குள்ளாக குடிகொண்டிருக்கின்ற அந்த உணர்வு பொருந்திய மனம் இருக்கு பாருங்க, அந்த ஆலயத்துக்கு வ அந்த ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு செய்யணும். எவர் ஒருவர் தன்னுடைய மனதை இறைவனாகவும் மனதை கோவிலாகவும் கொண்டு வழிபாடு செய்கிறார்களோ அது ஆயிரம் காசிக்கு சமம், பத்தாயிரம் திருவண்ணாமலைக்கு சமம். சரிங்களா? நீங்கள் இதை விட்டுட்டீங்கன்னா திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரே உட்கார்ந்து அருள் பாலிச்சாலும் அந்த அருளை பெறுகிற நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் உணர வேண்டிய ஒரு அவசியம். அப்போது முக்தியை அடைவதற்கான ஒரு தலம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனமே, அந்த மனநிலையே முக்தியை அடைவதற்கான அருமையான தலம். என்னைக்கு நீங்கள் அந்த மனநிலையிலிருந்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ அன்றைக்கே நீங்கள் முக்திக்கான டிக்கெட்டை புக் பண்ணியாச்சு, என்னைக்கு வேணாலும் வண்டி கிளம்பலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? தனிப்பட்டு இந்த ஆலயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அக வழிபாடே ஆத்மார்த்த வழிபாடு. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிடணும்.
சார், நிறைய பேர் வந்து சிவபெருமானை பத்தி பேசியிருக்காங்க. உங்களுடைய கர்மா கரைய இந்த இடம் அந்த இடம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க கொடுத்த பதிவு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு ஆகச்சிறந்த பதிவு, ஒரு தெளிவான பதிவு. உங்களுடைய கர்மாவை நீங்க கரைக்கணும் போக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உள்ளத்துல அன்பா இருங்க, அக வழிபாடு பண்ணுங்க, சிவனை தேடி வெளியில அலையாதீங்க, உங்களுக்குள்ள இருக்க சிவ தத்துவத்தை உணருங்க, நீங்களே சிவனா மாறுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாவும் மக்களுக்கு புரியிற மாதிரியும் நிறைய தகவல்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கு வந்து சிவபெருமானை எப்படி நம்ம வழிபடணும், நம்ம உள்ளத்தளவுல எந்த அளவுக்கு நல்ல மனிதர்களாக நம்ம வாழணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இந்த காணொளி கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஆன்மீக தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.